வணக்கம், welcome to unlearnedfacts, அதாவது அறியாத உண்மைகள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னா, இப்போ நம்ம உடம்பு நல்லா இருக்கிறதுக்கு இவங்க ரெண்டு பேரும் ஒரு காரணம். இதை ஏன் நான் சொல்றேன்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. 1950 கோடை காலத்துல குழந்தைகளுக்கெல்லாம் திடீர்னு வாந்தி பேதி எல்லாம் ஏற்பட்டுச்சு. இது என்னடா புதிய தொற்றோட அறிகுறியான்னு தெரியாம மருத்துவர்களும் பெற்றோர்களும் திணறினர். சரியா 1952 யுஎஸ்ஏல மட்டும் 58,000 குழந்தைகள் இந்த தொற்றால் பாதிக்கப்பட்டன. அதைத் தொடர்ந்து 3000 பேர் இதனால இறந்தனர். இந்த தொற்று ஒரு வருஷத்துல மொத்தம் 3 லட்சம் குழந்தைகளை பாதிச்சிருக்கு. அந்த தொற்றோட பேர் தான் இளம்பிள்ளை வாதம் நோய். அந்த நோய் சுகாதாரம் இல்லாத உணவு மற்றும் தண்ணீர் மூலம் மனித உடம்புக்குள் நுழைந்து மூளை மற்றும் நரம்பு மண்டலங்களை தாக்கி இதனால் நரம்பு மண்டலங்கள் பாதிப்படைஞ்சு கை கால் வளர்ச்சியின்றி வாழ்நாள் முழுவதும் பாதிப்படைய செய்யுது. உலகமே இந்த தொற்றுக்கு அஞ்சி கொண்டிருந்த வேளையில் இதை கட்டுக்குள் கொண்டு வந்தவர் யார் தெரியுமா? அவருடைய பேர் தான் ஜோனஸ் எட்வர்ட் சால்க். 1914 அக்டோபர் 28 அமெரிக்காவில் இருக்கிற நியூயார்க்கில் பிறந்த இவர் சரியா 1939 நியூயார்க்கில் இருக்கிற மருத்துவக் கல்லூரியில் மருத்துவ பட்டத்தை பெற்றார். அந்த சமயத்துல தான் அமெரிக்காவில் இருக்கிற பல்லாயிரக்கணக்கான குழந்தைகள் போலியோவால் பாதிப்படைவதை பார்த்து போலியோக்கு தடுப்பூசி கண்டுபிடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் ஆய்வில் இறங்கினார். 7 வருட கடுமையான ஆய்வின் முடிவில் 1955 இன்ஜெக்ஷன் polio vaccine என்ற தடுப்பூசியை கண்டுபிடித்தார். முதலில் இந்த தடுப்பூசியை குரங்குக்கும் பின்பு தனக்குத்தானே செலுத்திக் கொண்டார். ஆனா யாருக்கும் எந்த சைடு எஃபெக்டும் ஏற்படல. இத்தனைக்கும் பிறகு கிட்டத்தட்ட 20 லட்சம் குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்தை செலுத்தி இருக்காங்க. அதுலயும் யாருக்கும் எந்த சைடு எஃபெக்டும் ஏற்படல. அதுக்கப்புறம் தான் சால்க் கண்டுபிடிச்ச போலியோ தடுப்பூசி வெற்றி பெற்றதாக முறைப்படி 1953 மார்ச் 26 அறிவிச்சாங்க. அதைத் தொடர்ந்து அமெரிக்கா விஞ்ஞானியான ஆல்பர்ட் சாபின் போலியோ சொட்டு மருந்தை கண்டுபிடித்தார். இந்த ரெண்டு தடுப்பு மருந்து சேர்ந்துதான் போலியோ இல்லாத உலகத்தை உருவாக்க வழி செய்தது. எல்லாருமே ஜோனாஸ் சால்கி கிட்ட ஒண்ணு கேட்டாங்க, நீங்க கண்டுபிடிச்ச போலியோ தடுப்பூசிக்கு ஏன் காப்புரிமை வாங்கல? அதற்கு அவர் பதில் என்ன சொன்னார் தெரியுமா? சூரியனுக்கு காப்புரிமை வாங்க முடியுமா? அதே போலதான் நான் கண்டுபிடிச்ச மருந்து சூரியனை போல இந்த உலகத்துக்கு பயன்படுத்தும்னு சொன்னார். திரும்பவும் சொல்ற, நம்ம உடம்பு இப்ப நல்லா இருக்கிறதுக்கு இவர்களும் ஒரு காரணம். கண்டிப்பா இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. நிறைய பேர் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டோம். மறக்காம லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் இது போல நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும்னா இந்த சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை இத்துடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.